வாழ்க வளமுடன். உடல் சுத்தம் வந்து உழைப்புக்கு வழிவகுக்கும். இது உணவுனால சாத்தியமாகும். அதுவே உணவு கூடத்தின் சுத்தம் ஊதியத்துக்கு வழிவகுக்கும். இது உள்ளுணர்வுனால சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த ஊதியத்துக்கு எப்படி உணவு கூடத்தின் சுத்தம் வந்து வழிவகுக்கும்னு சொல்றீங்க, அதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இப்போ உடல் சுத்தம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, உடல் தூய்மையாக இருந்தது, அதோடைய வேலைகள் எல்லாம் சமச்சீராக சரி விகிதத்தில் இருந்தது. அதாவது உடலில் வந்து 5 ஓட்டங்கள் சொல்லுவாங்க. ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், இது இல்லாமல் காந்த ஓட்டம் அப்படின்ற ஒரு 5 விஷயம் சொல்லுவாங்க. இந்த 5ம் சமநிலையில இருந்துச்சு, தன்னுடைய இயக்கத்திலிருந்து மாறுபடாது இயங்கிக்கிட்டு இருந்தது அப்படின்னா ஆரோக்கியமாக இருப்போம். அப்போ நமக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கும், எல்லாத்தையும் சாதிக்கிற மாதிரி இருக்கும், ஓடுவோம், எப்போவுமே டயர்டாகாது, நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழல்னு வச்சுக்கோங்க. எல்லா பேத்துக்குமே இந்த ஒரு தன்மை அப்படின்றது எப்பயாவது ஒரு தடவை உணர்ந்து இருந்திருப்பீங்க. ஸோ அந்த நிலையில இருக்கிறதுக்கு முன் காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம உண்ணக்கூடிய உணவு சாத்வீக உணவாக இருக்கணும், அது சரி விகிதத்தில் இருக்கணும், அளவு முறை அப்படின்றது அங்கே கையாளப்பட்டிருக்கணும், அது சரியா செமிச்சு உடலுக்கு சத்தா மாறி இருக்கணும். இது உணவின் தன்மையை தொட்டு நடக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமா அற்புதமா நம்ம கிட்ட வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும். நாம இதை கையாண்டு அழகான ஒரு வாழ்க்கையை, இன்பமான ஒரு வாழ்க்கையை, ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அதிலே நிகழ்காலத்திலையும் நித்தியமா ஜாலியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா உணவு கூடத்தின் சுத்தம் ஊதியத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னா, உழைப்பு அப்படின்றது ஒரு நாள் உழைச்சோம்னா நாம காலம் உள்ள வரைக்கும் அது சம்பாத்தியத்தை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்காது. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த உழைப்பு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கணும். அப்ப ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியம் அப்படின்றது நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு பாத்திரம் எப்படி சுத்தமா இருந்து அதுல வாங்கக்கூடிய பால் வந்து சுத்தமா வாங்கணும் அப்படின்னம்னா அது கரெக்டா இருக்குமோ, அதே போலதான் சமைக்கக்கூடிய உணவு அப்படின்ற அந்த உணவை தொட்டு தான் நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து அங்க முதல் படியை ஆரம்பிச்சு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு பல இடங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த உணவு கூடத்தின் சுத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத தான் இங்க சொல்ல வந்தேன். இப்போ உதாரணத்துக்கு அந்த பாத்திரம் வந்து அழுக்கா இருக்கு அப்படின்னா எவ்வளவு தூய்மையான பாலை வாங்கினாலும் அந்த பால் வந்து உபயோகப்படுத்த முடியாம தான் போகும். அதே போலதான் உணவு கூடத்தின் சுத்தம் அப்படின்றது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டுட்டு அதை உடனே கழுவி வைக்க மாட்டாங்க. சமைக்கும் போதே அந்த யூஸ் பண்ற பொருள்லாம் டக்கு டக்குன்னு கழுவிட்டு அப்பவே வேலையை முடிக்க மாட்டாங்க. அந்த சிங்கு தொட்டியில பார்த்தீங்கன்னா அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா பார்ப்பாங்க, இல்லைன்னா மறுநாள் சமைக்கும் போது வரைக்கும் அது அப்படியே கிடக்கும். அதனால என்ன பிரச்சனை ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்படி இருக்கிறதுல வந்து கிருமிகள் வந்து அதிகமாக வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சில உயிரினங்கள் வந்து அதில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப நாம மறுநாள் அதை கழுவிட்டு என்னதான் யூஸ் பண்ணாலும் அது ஒரு இடத்துல இருந்து நீக்கப்பட்டாலும் அதனுடைய தன்மை, இப்போ ஒரு இடத்துல வந்து நெருப்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த நெருப்பை வந்து அப்புறப்படுத்திட்டாலும் அந்த இடத்துல ஹீட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நீடிக்கும். அதே போலதான் எந்த ஒரு விஷயம் ஒரு இடத்துல ஆதிக்கம் செலுத்திட்டு அதை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாலும் அதோட தாக்கம் ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த இடத்துல இருக்கும். ஒரு தட்டு வந்து இன்னைக்கு சாப்பிட்டுட்டு கழுவப்படாம திரும்ப அடுத்த வேளைக்கு சாப்பிடும் போது தான் அதை எடுத்து கழுவுறோம் அப்படின்னம்னா நிச்சயமா அந்த இதுல வந்து அந்த கிருமிகளோட உடலுக்கு தேவையில்லாத தொற்றுகளோட தாக்கம் அப்படின்றது இருக்கும். அதுவும் அதுல நம்ம திரும்ப உணவு எடுத்துக்கும் போது அது சரியான ஒரு உணவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அதை தாண்டி நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா, ஜாலியா, சந்தோஷமா, சுறுசுறுப்பா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சாப்பிட்டு முடிச்சோன்னா நல்லா தூக்கம் வரும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுல சோம்பேறித்தனம் வந்து முன்னாடி வந்து நின்றோம். நம்மள வேலை பார்க்க கூடாது. எப்பவுமே நாம தூய்மையா இருக்கும்போது நாம எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்குமோ அதே போல நாம வாழும் இடமும் அதுவும் சமையல் கூடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தூய்மையா இருக்கும்போது மட்டுமே அதுல முழு ஆரோக்கியம் அப்படின்றது நீடிக்கும். அந்த ஆரோக்கியம் நீடிக்கும் போதே நம்மகிட்ட தொடர்ச்சியான சுறுசுறுப்பு இருந்துகிட்டே இருக்கும், ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். அதன் மூலமா உழைப்பு அதிகப்பட்டுக்கிட்டே இருக்கும். உழைப்பு அதிகமாக அதிகமாக ஊதியம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா விளைவா நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த இடம் சரி பண்ணப்பட்டாவே ஈஸியா அடுத்தடுத்த இடங்கள் சரியாகிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு 5 விஷயத்துல அளவு முறைன்னு சொல்லுவாங்க. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், ப்ளஸ் அந்த 5 சொல்லுவாங்க. ஸோ இதுல அந்த உணவு அப்படின்ற ஒன்றை சரி பண்ணிட்டாவே உறக்கம் சரியாகும். உறக்கம் சரியாயிருச்சுனாவே உழைப்பு சரியாகும். உழைப்பு சரியாயிருச்சுனாவே இந்த எண்ணங்கள் அப்படின்றது அற்புதமா இருக்கும். அதை தொட்டு வரக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்கா சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லயே நம்ம வந்து இங்கே ஃபர்ஸ்ட் டியூன் பண்ணும் போதே நடக்கும். ஆக இந்த உணவு தான் எல்லா இடத்துலையுமே மேஜர் ரோல் பண்ணும். ஸோ அந்த உணவு அப்படின்றது சாத்விக நிலையில இருக்கணும். அந்த உணவு தயாரிக்கக்கூடிய இடம் ரொம்பவுமே சாந்தமா சுத்தமா இருந்தா மட்டுமே இது எல்லாமே சாத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.